அன்புவோட நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அன்பு அவ்வளோ சூப்பராக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற சீரியல் ஹீரோயினை கம்பேர் பண்ணும்போது அன்புவோட ஆக்டிங் செம்மையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போல்டாக இருக்கிறாங்க. மற்ற சீரியலில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்பு பார்த்தீங்கன்னா தைரியமாக என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை பார்த்துக்கிறேன், உன்னை வெளியே சமாளிக்க முடியாது அப்படின்றது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. உன்னை தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சா நீ அதை எங்கேயோ பிக்னிக் போகிற மாதிரி போயிட்டு நீ வெளியே வந்துடுவ. அதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உன் இடத்துக்கே வந்து உன்னை அட்டாக் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி அடுத்த வாரம் திங்கக்கிழமை என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சேரன் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்போது ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிர் பார்த்துருவான் இந்த விஷயத்தை, என்னடா அது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், என் வீட்டிலே வந்து நீ எங்கள் வீட்டில் உள்ளவங்களே மிரட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கீழே வந்து சேரன் அடிக்கிறதுக்கு பாய ரெண்டு பேரும் மல்லுக்கட்ட. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை பயங்கரமாக போய்கிட்டு இருக்கும். ஒரு கட்டத்தில் அன்பு வந்து வந்துருவாங்க. அன்புக்கு இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனேயும் அன்பு வந்து சவுண்டு விடுறாங்க. டேய், நீ யாரா முதல்ல, என் புருஷன் மேலே கை வைக்கிறதுக்கு நீ யாரு, உனக்கும் இந்த வீட்டுக்கு என்ன சம்மதம், நீ முதல்ல இங்கிருந்து மரியாதையாக வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட்டுக்கோங்க, செம்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் நம்மளாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து எல்லாத்துக்கும் கதிருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிறாங்க. இவர் மேலே கை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, உன்னை தான் அன்னைக்கே சொல்லிட்டல, உனக்கு எனக்கு எந்த சம்மதமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸாக பேசுகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அண்ட் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காஃபி கொண்டு போய் கொடுக்க ராஜேஸ்வரி அதை தட்டி விட்டுட்டு பக்க பக்கமாக பார்த்தீங்கன்னா டயலாக் பேசுகிறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ யார் தெரியுமா, நீ கூப்பிட்டா உடனே வந்துருவியா, நீ மான ரோசம் இருக்கிறவனா இப்பயே கிளம்பிரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. கதிருக்கும் அன்பு இங்கே இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. அன்பு எப்படியாவது அடிச்சு துரத்திடணும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரு. இப்போ அன்பு ரொம்ப பொறுமையாக எல்லாரும் பேசுறதையும் கேட்டுட்டு பதிலுக்கு அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நான் எதற்காக இங்கே வந்திருக்கேன் தெரியுமா, உங்களோட சாம்ராஜ்யத்தை வீழ்த்தி என்னோட கொடியை நாட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதாவது அவங்க அரசியல் வாழ்க்கையே ஒரு முடிவு கொண்டு வந்துட்டு இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட அரசியல் வாரிசா இவங்க ஆகணும், அது போக எலெக்ஷனில் ஜெயிச்சு இவங்க எம்பியோ எம்எல்ஏவோ ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட தான் நான் வந்திருக்கேன். நீங்களாம் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் ஜீரோ அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க பாருங்க ஒரு போடு, செம்ம சான்ஸே இல்லை அப்படின்றது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் அவங்களால ஏற்றுக்க முடியல, ஜீரணிச்சிக்க முடியல, கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எபிசோடும் அதோட தான் முடிச்சிட்டாங்க. சரி, இனி இதுக்கப்புறம் அடுத்த வாரம் திங்கக்கிழமை என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி அண்ட் கதிர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவளை இந்த வீட்டுக்குள்ளே டிப்பாட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா அது நமக்கு சரிப்பட்டு வராது, இவ வந்து ஏதோ பிளான் இல்லாமல் சும்மா கூப்பிட்டோம் வந்தா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி கிடையாது, இவ கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட தான் வந்திருக்கா அப்படின்றது அவ வாயாலே சொல்லிட்டா. இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி தான் கிடைக்குமா, அதனால நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது, இவளை எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு துரத்தணுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் மகனும் சேர்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படின்றது அன்புக்கு நல்லாவே தெரியுது, ரைட்டு இவங்க ஏதோ ஒரு பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து ஒரு பிளான் போட்டு எப்படியாவது இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோம் அப்படின்னா நமக்கு இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி கதிர் இதுக்கப்புறம் என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்க போகிறான், அது போக அதை எப்படியெல்லாம் நம்ம அன்பு முறியடிக்க போகிறாங்க. அதே மாதிரி ராஜேஸ்வரி எதுடா சாக்கு எப்படா இவங்களை கவுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக திட்டம் போட்டு அடிக்கிறதுல அவங்க மிஞ்ச ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் அன்பு எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு ரொம்பவே வெறி கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கதிரும் அப்படி ஒரு திட்டத்தோட தான் இருக்கிறான். பட் என்ன திட்டம் போட்டாலும் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரமே கதிர் அண்ட் ராஜேஸ்வரி இவங்க புரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போது லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து பெரிய ஆளாயிரலாம், இந்த பொண்ணை எதிர்க்கவாவது நமக்கு வந்து பதவி எல்லாமே கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் லிங்கம் என்ன பண்ணுறான், இவங்களை உள்ளே கொண்டு வரான். அதாவது நம்ம அன்பை உள்ளே கொண்டு வரான். ஆனால் இதுக்கப்புறமும் லிங்கத்துக்கே ஒரு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இப்போ புரியாது லிங்கம் யார், என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி லிங்கத்தை பற்றின எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுக்க போகிறதே நம்ம அன்பு தான். அன்பு இதுக்கப்புறம் செய்ய போகிற ஒவ்வொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை மட்டும் கிடையாது, ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. அவர் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே கெட்டவங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வரப்போகுது. அதை யார் வர வைக்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு தான். அன்பு பற்றின ஏற்கனவே நல்ல ஒப்பீனியன் இருந்தாலும் பரமேஸ்வரன் வந்து இதுக்கப்புறம் எல்லா பொறுப்பையும் அன்புக்கிட்ட தான் கொடுக்கணும். ஏன்னா அன்போட பேசுகிற விஷயங்கள், செய்கிற செயல் இது எல்லாமே நியாயமாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. அதனால இதுக்கப்புறம் அன்புக்கு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா அவளுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கணும். அப்படி பொறுப்புகள் கொடுக்கும்போது இந்த வீட்டில் யாராக இருந்தாலும் எதிர்க்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் பரமேஸ்வரன் புரிஞ்சுக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு அப்படின்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து அன்பு எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விஷயம் மட்டும் நடக்க விடக்கூடாது. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட அஸ்திவாரமே அன்பு தான் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவுலையும் பார்த்தீங்கன்னா அன்புக்கு ஆதரவாக, அன்பு இந்த வீட்டிலேருந்து யாரும் துரத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ண போறாரு. இதுதான் ராஜேஸ்வரிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்த போகுது. அன்பு நம்ம எதிர்க்கலாமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முழு காரணம் யார் அப்படின்னா பரமேஸ்வரன் தான். ஸோ பரமேஸ்வரனை பற்றின விஷயங்கள் அன்பு கேதர் பண்ணிக்கிறாங்க. ஓகே பரமேஸ்வரன், அது போக அங்கே இருக்கிற நல்லவங்களாம் யார் அப்படின்றத அன்பு இதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட மட்டும் டைப்பில் இருந்துட்டு மற்ற ரெண்டு பேர், அதாவது கதிர் அண்டு ராஜேஸ்வரி, அவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறதுலே ஒரு முக்கியமான வில்லங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஸோ அதனால் இவங்க அடுத்து அடுத்து பண்ண போகிற விஷயங்கள்ல தான் ஒரு பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அன்பு வந்து ஒரு தைரியமாக ஒரு போல்டாக வந்துட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் நடக்க போகிற விஷயங்களுக்கு அவங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேரனுக்கு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. சேரன் வந்து இப்போ வரைக்கும் அனுபவாவை விரும்பாமல் தான் அணுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அணுவுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒருவேளை கார்வாணன் யோசிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட சேரன் வந்து நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாரு, அதை கார்வாணன்ட்ட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை சொல்லாமல் அவங்க பண்ண விஷயம்தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் வந்திருக்குது. ஏன்னா அவர்கிட்ட சொன்னாலே அவரே புரிஞ்சுக்கிடுவார். அவரை தான் மாப்பிள்ளையாக பார்த்துருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இல்லை நான் படிக்கணும், எனக்குன்னு லட்சியம் இருக்குது அப்படின்னு ஏதோ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக கார்வாணன் சம்மதம் தான் சொல்லியிருப்பார். அவரை பார்த்தா வில்லன் மாதிரிலாம் தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது உண்மையவே அவர்கிட்ட சொல்லியிருந்தா ஒரு வழியாக நல்லபடியாக வந்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா படிக்க வச்சிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க பண்ண ஒரு தப்பு இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் ஒரு முன்னுதாரணமாக வந்து நிற்குதுன்னா அதற்கு காரணம் அவங்க மட்டும்தான். அவங்கள தாண்டி யாரையும் குறை சொல்லிட முடியாது. இது ஒரு பக்கம் இருக்க, சேரன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அக்காவோட வாழ்க்கை தன்னால தான் பாலா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கிட்ட போய் சண்டை போடுறாரு. ஒன்னால தான் எங்கள் அக்கா இன்னைக்கு கஷ்டப்படுறா, உங்க வீட்டில் வந்து எப்படியெல்லாம் அவங்கள கொடுமைப்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, அப்போ எங்கள் வீட்டில் இருக்கலாம் மனுஷங்களே கிடையாதா அப்படின்ற மாதிரி அணு கேட்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. அப்படிலாம் கிடையாது, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் அவங்க ரெண்டு பேர் தான் விஷமே தவிர மற்ற யாருமே விஷம் கிடையாது. எங்கள் மாமாவையும் எந்த வழியிலையும் சேர்க்க முடியாது. பட் எங்கள் தாத்தாவாக இருக்கட்டும் எங்கள் அத்தையாக இருக்கட்டும் அவங்களாம் நல்லபடியாக பார்த்துக்குருவாங்க, அவங்களாம் நல்ல மனுஷங்க தான். ஏன் எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் மட்டும் தான் எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்களா, எங்கள் வீட்டில் நல்லவங்களே இருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி அனுபவமாக சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சேரனுக்கு தன்னோட அக்காவோட வாழ்க்கை தன்னால தான் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனு கூட அடிக்கொராட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே அந்த சண்டையெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை அப்படின்னாலே பேசி புரிய வச்சிடலாம். போய் முதல்ல வந்து பேசணும் என்ன நடந்தது அப்படின்றத அன்பிட்ட சொல்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. பட் இந்த முறை பார்க்க முடியல, அடுத்த முறை எப்படியாவது அக்காவை பார்த்து நடந்த உண்மைகளை எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு தான் அவரும் ஆசைப்படுறாரு. அணுவுக்கு ஹெல்ப் பண்ணதான்க்கா போனேன், பட் நடந்த விஷயங்கள் எல்லாமே வேற அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அன்பு சொல்கிறாரோ இல்லையோ கூடிய சீக்கிரமே அனுபவமாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அக்காவுக்கும் தம்பிக்கும் இடையில நடக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு இப்படியே போனோம் அப்படின்னா அது நாளடைவில் ஒரு பகையாக மாறிடும் ரெண்டு பேருக்கும் இடையில. உண்மையை அன்பு கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். அப்படி சொல்லும் பட்சத்தில் அன்பு கண்டிப்பாக அதை ஏற்றுக்குருவாங்க. அவன் எனக்காக தான் வந்து உதவி செய்யணும்னு வந்தான், ஆனால் நடந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தது, எங்களால் அதை தடுக்க முடியல. அப்படி ஒரு வேளை தடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் எங்களுக்கு வந்தது. அப்படின்றதுனால எங்களால் அந்த விஷயத்தை தடுக்க முடியல, எல்லாமே எங்களை கைமீறி நடந்துருச்சு அப்படின்ற விஷயத்த அன்புக்கிட்ட பாமா சொன்னாங்க அப்படின்னா உண்மையிலே அது நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு உண்மை தெரியலை. இப்போ வரைக்கும் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் சேர்த்து தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, தனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு முறை கூட சொல்லாமல் இருந்திருக்க மாட்டார் சேரன். அவங்க அதையாவது யோசிச்சிருந்திருக்கலாம். ஒருவேளை அப்படி ஒரு பொண்ணை விரும்பினா கண்டிப்பாக சேரன் வந்து எப்படியா நம்ம கிட்ட சொல்லியிருந்திருப்பான், இவன் சொல்லாமல் இருக்கான் அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் யோசிச்சிருந்திருக்கலாம். பட் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை யோசிக்கவே இல்லை, அந்த பாயிண்ட் ஆப்புக்குள்ளேயே வரல. பட் அதை தாண்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, சேரன் தப்பு பண்ணிட்டான், என்னை ஏமாத்திட்டான், எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அதை தாண்டி போயிட்டாங்க. அப்படின்றதுனால இப்போ சிக்கலில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரன், அனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பு. இவங்க மூணு பேருக்கும் இடையில பிரச்சனைகள் வந்து சரியாயிருச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரமே அன்பு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு பக்கம் நல்லாவே போகும். ஆனால் இப்போதைக்கு அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக இதெல்லாம் நடந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, இப்போ கதிர்க்கு வருவோம்.
கதிரோட அடுத்த திட்டம் என்னவா இருக்குது அப்படின்னா, ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக ஃபன்னியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. கட்டிலில் அவர் படுத்துட்டு நீ வந்து கீழே படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அன்பு யோசிக்கிறாங்க, ரைட் அப்படியா பண்ணுற, நான் கட்டிலில் படுத்துக்கிறேன், நீ கீழே வேணா படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அன்பு போய் கட்டிலில் படுத்துக்கிறாங்க. ஏய் மரியாதை இப்போ கீழே இறங்க போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, உனக்கு தேவை அப்படின்னா நீ இங்கே படுக்கலாம் படுக்கலாம், அது வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது, பட் என் பக்கத்தில் படுக்க உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீ போய் கீழே படு அப்படின்ற மாதிரி அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கதிரா ஜெயிக்க முடியல. இந்த சின்ன விஷயத்துல என்னால் நீ ஜெயிக்க முடியல அப்படின்னா நீ என்னதான் ஜெயிக்க போற என்ன, இதில் வந்து அம்மா மகனும் சேர்த்து சவால்லாம் விட்டுருக்கீங்க, என்னோட வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க, பட் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அன்பு கெத்தாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்புவோட கான்ஃபிடென்ட் அப்படின்றது தான் நமக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஏன் அப்படின்னா வெளியே இருந்து சண்டை போடுறது வேற, பெரிய விஷயம்லாம் கிடையாது. வெளியே இருந்து சண்டை போடுறாங்க, இவங்க அந்த வீட்டில் இருக்காங்க, இவங்க இந்த வீட்டில் இருக்காங்க, அங்கே வச்சு சண்டை போடுறாங்க அப்படின்றது வேற. ஆனால் அன்பு பண்ண விஷயம் ஒரு படி மேலே போய் அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க எடுத்த முடிவுன்றது அவ்வளோ சாதாரண முடிவு கிடையாது. அந்த வீட்டுக்குள்ளே போனால் சுற்றி இருக்கிற எல்லாமே அவங்களோட ஆட்கள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க, அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க. அங்கே போனால் நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குமா, நமக்கு ஒரு ஆதரவு இருக்குமா அப்படின்னு கூட எதுவுமே தெரியாது. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோங்க, நான் ஒரு ஆள், நான் உள்ளே வரேன் அப்படின்ட்டு தான் அங்கே போயிருக்கிறாங்க. இதுலேயே தெரிஞ்சிருக்க வேணாமா கதிர்க்கு, ரைட்டு இவகிட்ட மோதுறது சரிப்பட்டு வராது, கண்டிப்பாக நம்மளை வந்து நொறுக்கிடுவா அப்படின்னு கொஞ்சமாவது கதிர் யோசிச்சு இருந்திருக்கணும். ஆனால் கதிர் அதை யோசிக்காமல் இவளால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டாரு. இதுதான் அவர் எடுத்த முடிவில் ஒரு தவறான முடிவு அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே போய் விட போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அவருக்கு சரியான ஆப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். லேட்டெல்லாம் ஆகாது, கூடிய சீக்கிரமே அதற்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அவர் பண்ணதுக்கான செயலாக இருக்கட்டும், அவர் பண்ணதுக்கான தப்பான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பாடம் அவர் கண்டிப்பாக கிடைக்கும். பட் கொஞ்சம் என்ன லேட் ஆகும், மற்றபடி அவருக்கு கூடிய சீக்கிரமே ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்பு எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. ஒருவேளை கதிர் வந்து கொஞ்சம் நல்ல கேரக்டராக இருக்கும் பட்சத்தில், அன்பு அவங்கள புரிஞ்சுக்கிற பட்சத்தில், ஸோ எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்றதா நம்மளோட ஆசையாக இருக்கும். அன்பு கூடிய சீக்கிரமே கதிரை பற்றின விஷயங்களை ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற சண்டை கூடிய சீக்கிரமே அது காதலாக மாறப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அது வந்து ஒரு காதலாக மாறப்போகுது, ரெண்டு பேரும் விரும்ப போகிறாங்க, கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எலியும் புனையுமா இருக்க போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் நமக்கு ரொம்பவே ஜாலியாக ஒரு ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தாலும் இப்போது அன்பு வந்து ஒரு லட்சியத்தோடு உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்றதுனால நமக்கு பார்க்குறதுக்கும் சரி, நம்ம விஷயங்கள் கேட்குறதுக்கும் சரி ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு சூப்பரான எபிசோடு இதுக்கப்புறம் வரப்போகுது. இதுக்கப்புறம் வர எல்லா எபிசோடுமே செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஸோ எது எப்படியோங்க, அன்பு ரொம்ப தைரியமாக உள்ளே வந்திருக்கிறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாருமே அவங்க ஆட்கள் அப்படின்னு தெரிஞ்சும் கூட உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கெத்தாக வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயந்தான் அன்பு அந்த வீட்டில் ஜெயிச்சு தலைமை தாங்கி நிற்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைய போகிறது. அந்த ஒரு விஷயந்தான். அந்த ஒரு விஷயமே போதும். அந்த ஒரு விஷயத்தை இவங்களால் தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்கே பல யுகங்கள் ஆகும். அவ்வளோ ஈஸியாலாம் அன்பை தோக்கடிச்சு இவங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அன்பை தோக்கடிச்சிருவேன், நான் அன்பை வெளியே துரத்திடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்றத கூடிய சீக்கிரமே இவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளும் அதை பார்க்க தான் போகிறோம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.